Hi friends, welcome to Idhan's kitchen. Idhan's கிச்சனில் இன்றைக்கி நீர் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க, நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க. அதுதான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இதால் ஒரு சுண்டு அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து கால் கிலோ படி இதால் ஒரு சுண்டு எடுத்திருக்கேன். இது ரேஷன் அரிசி தான். நம்மக்கிட்ட என்ன அரிசி இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அரைச்சி மாவாக எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அரைச்சாச்சு. ரவா பதத்துக்கு மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கிரைண்டரில் தான் அரைச்சிருக்கேன், கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. மிக்சியில் அரைச்சா நான் கொஞ்சம் தண்ணி விட்டு கூட அரைச்சிக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான பொருள் கடுகு, உளுந்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் நைஸாக வெட்டி வச்சுருக்கேன். 2 வரமிளகா, கருவேப்பிலை, அரை மூடி தேங்காய் பூ துருவி எடுத்துருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உப்பு உருண்டை செய்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தரிசி சேர்த்துக்குவோம். அது கூடவே கடலப்பருப்பையும் சேர்த்துக்குவோம். இப்போ வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை மூணையும் சேர்த்துக்குவோம். வெங்காயம் செவந்துருச்சு. அதோட தேங்காய் சேர்த்துக்குவோம். நல்லா தேங்காய் பூ பொரிஞ்சு மணமாக இருக்கும். அந்த நேரத்தில் மாவை சேர்த்துக்குவோம். அடுப்பை குறைச்சிக்கணும். நல்லா அப்படியே கலந்து கொடுக்கணும். இல்லைன்னா அடியில் பத்து பத்தாக பிடிச்சிக்கும். நல்லா கைவிடாமல் கிண்டணும்னா இந்த மாதிரி வரும். இல்லைன்னா கட்டி கட்டியாக போயிடும். சட்டியில் பிடிச்ச இடத்துல எல்லாம் பத்து பத்தாயிரும். இப்படி கைவிடாமல் கிண்டி நல்லா கெட்டி பதம் வர வரைக்கும் கிண்டிக்கணும். மாவு இதிலே வெந்துடும். பாருங்கள், இந்த பதம் வந்தோடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்குவோம். இட்லி தட்டில் துணியை போட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச மாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக இப்படி உருட்டி உருட்டி சேர்த்துருவோம் எல்லாத்தையும். கொஞ்சம் கோணமானலாக இருந்தால் பரவாயில்ல, இது இப்படி தான் இருக்கும்.
இப்படி எல்லாத்தையும் உருட்டி சேர்த்துடலாம். எல்லாமே உருட்டியாச்சு. இப்போ இட்லி தட்டில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்தில் வேக வச்சுருவோம். மூடி போட்டு மூடி பாருங்கள், நம்ம உப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம உப்பு உருண்டை ரொம்ப நல்லா சாஃப்டாக நல்லா அழகாக கிடச்சிருக்கு. இது மாதிரி நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கும் போது கூட அதில் கொஞ்சம் ஒரு டம்ளர் அரிசியை சேர்த்து போட்டு நம்ம இது மாதிரி செய்யலாம். செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.